நம்ம ஓடிட்டு இருக்கோம். சில பேர் எப்படி குறை போடலாம், குறை செய்யலாம் அப்படின்னு காக்க, அதாவது சொல்லுவாங்க பச்சோந்தி கூட்டங்கள். அந்த பச்சோந்தி கூட்டங்கள் இவனை இங்க முடிச்சு கட்டிடலாமா அங்க முடிச்சு கட்டிடலாமான்னு அந்த பச்சோந்தி கூட்டங்கள் பிளான் பண்ணிட்டு. இந்த பச்சோந்தி கூட்டத்தை பார்த்து நான் பயப்படுற ஆள் இல்லை, நிற்பேன், தைரியத்தோட நிற்பேன். ஆனால் அந்த பச்சோந்தி கூட்டங்கள் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்குது, விட மாட்டேன். பல இடத்துல விளையாண்டுட்டு இருக்குது பச்சோந்திக்கு, பல விளையாட்டுகள் விளையாண்டுட்டு இருக்குது. நம்ம விளையாட்டு என்னன்னு நம்ம காட்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. காட்டுறதுக்குன்னா ஈஸியாக காட்டிட்டு போயிடுவேன். ஆட்டம் பண்ணுச்சு, பிளான் பண்ணிட்டு தான் இருக்குது. இன்னும் என்ன பண்ணலாம் தான் பண்ணிட்டு இருக்குது. அது ஒண்ணும் இல்லை மக்களே, இவங்கெல்லாம் நினைக்கிறதுக்கு கொஞ்சம் செஞ்சு விட்டு போயிடலாமே, கேப்பு கிடைச்சா கெடா வெட்டலான்னு காக்குது. பிளான் பண்றது, கெச்சு போடுறது, காயினை நோத்துறது, எப்படிடா இவனை முடிச்சு கட்டலாம், யாரை வச்சு தூது விடலாம், இப்படியெல்லாம் பச்சோந்தி கூட்டங்கள். அந்த பச்சோந்தி கூட்டத்தை இது வரைக்கும் விட்ட, இதுக்கப்புறம் விடுவனா அதுக்கு வாய்ப்பு கிடையாது. பிளான் பண்றது இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆனா அந்த கூட்டத்தையே நான் பார்த்து, அந்த கூட்டம் தான் என்ன பார்த்து பயப்படணும். அந்த கூட்டம் நினைக்கிற கணக்கெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். உண்மை. ஏன்னா அந்த கூட்டத்துக்கு பிளான் பண்றது எப்படி, கெச்சி போடுறது எப்படி, காயினை நோத்துறது எப்படி, இப்படிதான் அந்த கூட்டம் பிளான் பண்ணிருக்கு. அதனால அந்த கூட்டத்துக்கு நான் சவால் விடுறேன். ஆஹ் பச்சோந்தி கூட்டத்துக்கு சவால் விட்டாச்சு. இதுக்கு மேலும் ஆட விட மாட்டேன். நம்ம ஆட்டம் என்ன, நம்ம கலைன்னா என்னன்னு நம்ம காட்டுவோம். நல்லதுக்காக நம்ம போகணும், நல்லதை செய்வோம், நல்லதை பண்ணுவேன், அது என் குணம். ஆனா ஆனா கெச்சி போட்டு தூது விட்டு ஆளை விட்டா விட்டுருவேனா நானு? தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்குது. பெரிய புத்திசாலி நினப்பு. எனக்கு மூளைன்னு ஒண்ணு இருக்குது, அறிவுன்னு ஒண்ணு இருக்குது, அது கூட நம்மளுக்கு தெரியாதா?
எப்படி மக்களே? அதுக்கு நினச்சிக்குது நம்ம பெரிய உலகத்துலேயே நம்ம தான் பெரிய அறிவாளி, பெரிய புத்திசாலி அப்படின்னு நினச்சி. ஆனா ஒன்னே ஒன்று மக்களே, மீண்டும் மீண்டும் தப்பு பண்ணா செம்பிளி வம்சமாக செம்பிளி பேரனாக நான் முடிவு எடுப்பேன். அதில் மாற்றம் இல்லை. அது எப்படியாப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, பச்சகமே பார்க்க மாட்டேன். அது என் குடும்பத்தில் இருக்கிற ஆளாக இருந்தாலும் சரி, தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பேன், யோசிக்கவே மாட்டேன். முடிவு என்னன்னு நான் முடிவு எடுத்துட்டேன். ஆனால் அது அது அதுதானே எனக்கு தெரியும். போடுற திட்டம் யாரை வச்சு எப்படி எப்படி ஒருத்தர் எப்படி குடிச்சர் பண்ணலாம், எப்படி அழிக்கலாம், எப்படி பண்ணலாம், இப்படி கேட்குது. முடிவு எடுத்துட்டேன். இனிமேல் யோசிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. டைரக்டாக இறங்குவேன். டைரக்டாக இறங்கிட்டேன். என்ன இருக்குது, தன்வாய் தன்னால கெடுன்னு சொல்லுவாங்க, அதுவாய் அதாலேயே கெட்டு போச்சு. பிளான் பண்ணுறது, கெச்சு போடுறது, நான் நம்ம வண்டியை ஃபாலோ பண்ணுறது, இப்படியெல்லாம் ஒரு கூட்டம். நம்ம வண்டி கிளம்பிருச்சுன்னா போன் அடிக்கிறாங்க. ஆ வண்டி இப்போ தான் போகுது, ஆ வண்டி போகுதுங்க, ஆ வண்டி இப்போ தான் கிளம்பிட்டு, ஆ கிளம்புறோம் கிளம்புறோம் ஆ அப்படி. என்ன வேலை. ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்று தான். ஆனால் எனக்கு இது ஒரு இது ஒரு பிரச்சனையே இல்லை எனக்கு, இது ஒரு பிரச்சனையே இல்லை. ஆனால் தூது விட்டு வேவு பார்க்க விட்டாங்க பார்த்தீங்களா, அதில் தான் அவங்க எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. ஆனால் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிற பெரிய அறிவாளி, பெரிய புத்திசாலி அப்படின்னு நினச்சிக்கிட்டு. ஆனால் இதை கொடுமையான விஷயம் என்ன தெரியுமாங்க, ஒருத்தன் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு அடிபட்டு நொந்து நூலாகி படாத பாடெல்லாம் பட்டேன், என்னை என்னென்னலாம் பண்ணணுமோ அத்தனையும் பண்ணாங்க. அப்பயே பயப்படாதவன் இதுக்கு அப்புறமா பயப்பட போறான்? அப்பயே தைரியத்தோட நின்னவன், தைரியம்தான். பேசாம இருந்தோம் மிளகா அரைச்சி போடுவாங்க. பார்த்து உஷாரா இருந்துக்குங்க. ஆனா வாழ்க்கையில நான் அதான் சொல்றேன்ல, நான் வாழ்க்கையில சந்திச்ச பிரச்சனையே என்னை எப்ப அதுல கொக்கி போட்டாங்க பார்த்தா அன்னைக்கு அவங்களுக்கு தான். ஆனா இன்னமும் அது திருந்தல.
ஆனா வாழ்க்கையில எல்லாருமே நல்லதுன்னு நினைப்பாங்க. ஆனா அவங்ககிட்ட நல்லதுன்னா என்னன்னே தெரியல. நல்லது நல்லது நல்ல எண்ணங்களே இல்லை. நான் கஷ்டப்பட்ட காலத்துல இவங்களுக்கெல்லாம் என் மேல நிறைய என் மேல ஒரு கண்ணாவே வச்சிருந்துருக்காங்க. பொறாமை எல்லாம் இருக்குது. அதான் சொல்லுவேன், கண் திருஷ்டி, ஏகப்பட்ட பொறாமை. அவன் இப்படி பண்றான், அவன் வாடகை ஓட்டுறான், அவன் இப்படி பண்றான், இந்த சோத்தை விட்டு கிளறு கிளறு கிளறாங்க. ஆனா ஒண்ணும் நடக்க மாட்டேங்குதுங்களே. அதான் ஏன்னா வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே பார்த்துட்டு இருக்கிறேன். சின்ன பையன் அப்பயே ரொம்ப சின்ன அறியாத பையன், குழந்தை முகம், குழந்தை முகமாக இருப்பவன், இன்னும் அப்படி இருந்தவன். ஆனா அவனை இப்படி கொண்டு நிறுத்தி வச்சது அவங்க தான். இது நானா தேடிக்கிட்டது இல்லை, அவங்கள உருவாக்கப்பட்டது, அவங்கள செய்யாததுக்கு செஞ்சதா பழிகளை போட்டு விட்டது. தப்பு செஞ்சவங்களா தப்பிச்சு போயிருக்காங்க. ஆனா அவங்க விஷயம் மட்டும் ஓப்பன் ஆகாம இருக்குதே. ஒருத்த மேலேயே எல்லா ஒருத்த மேலேயே எல்லா பழியும் போட்டா, எல்லா பழியும் ஒருத்த மேலேயே போட்டா பாவத்தை செஞ்சீங்களே, அந்த வழிகளை ஏன் காட்டாம இருக்காங்க? அதை ஒத்துக்கட்டி தானே. அவங்கெல்லாம் எப்படி தெரியுமா பார்க்கலாம், இவங்க தப்பிக்கணும்னு தான் பார்ப்பாங்க. அதான் சொல்றேன், இப்ப ஷார்ப்பா இருக்கிறேன். பேக் அடிக்க மாட்டேன், ரிவர்ஸ் அடிக்க மாட்டேன், டைரக்ட் தான். ஆனா நான் முடிவு எடுத்துட்டேன், தூக்கி எறிஞ்சிட்டேன். அது எரிஞ்சது எரிஞ்சது தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை, மாற்ற கருத்து ஒன்றும் இல்லை. என்னையே எடை போட்டு பார்க்குற அளவுக்கு வந்துருச்சுங்களா, அப்புறம் இதுக்கு மேல விடுவேனா நானு? விடக்கூடாது. சவாலா இருக்கட்டும், போட்டியாக இருக்கட்டும், சவால்ல நான் இறங்குவேன். ஆனா இந்த இந்த பச்சோந்தி கூட்டத்தை பார்த்து நான் பயப்பட மாட்டேன். பச்சோந்தி கூட்டம் தான் என்னை பார்த்து பயப்படும். இந்த பச்சோந்தி கூட்டத்துக்கு சவாலா விடுறேன், எச்சரிக்கையாவ விடுறேன், செம்புலி வளர்த்த பேரனாக சொல்றேன். எங்க தாத்தா பாசத்தை சொல்லி வளர்த்தாரு, அன்பை சொல்லி வளர்த்தாரு. ஆனா இதுங்களை பத்தி சொல்லி கொடுத்து இருக்காரு, பாமுன்னியுமே பார்க்காதரான் இருக்கிறாரு. அதுதான் முடிவு. பாருங்க, கொடுமையான விஷயம். ஆனா தப்பு செய்யறவங்கள கண்டிப்பா விட மாட்டேன். இது முடிவு. பச்சோந்தி கூட்டமா செம்பிளி வம்சமான காட்டம். செம்பிளி பேரனாக களத்துல இறங்குறேன். அந்த கூட்டத்தை இதுக்கு மேல நான் விட மாட்டேன் மக்களே. இது வரைக்கும் அது ஆடின ஆட்டம்லாம் ஆடிடுச்சு, இதுக்கு மேல அது ஆடாது. அது ஆட்டம் முடிஞ்சு போச்சு. ஆட்டம்னா என்ன, சதுரம்னா என்னன்னு அது பாக்குற அளவுக்கு போ. இதுதான்.
பச்சோந்தி கூட்டத்துக்கு ஏன்னா அந்த கூட்டத்துக்கே நான் சவால் விடுறேன். பச்சோந்தி கூட்டமே இந்த கருப்பு சிங்கத்தோட எதையோ பண்ணி முடிச்சிடலாம் அழிச்சிடலாம்னு கனவு கன்றாத. அன்புனா அன்பா இருப்பேன், பாசம்னா பாசமா இருப்பேன், நல்லதுன்னா நல்லதை செய்வேன். என் தாத்தா சொல்லி கொடுத்தாரு. என் தாத்தா செம்பிளி அவர்களு, அவர் சொல்லி கொடுத்து வளர்ந்த பேரனாக நான் இருக்கிறேன். அவர் சொல்லி கொடுத்தது, ஆனா அவர் எப்பயும் நல்லதை சொல்லி கொடுத்து என்னை அன்பையை சேர்த்து வளர்த்த அன்பு தாத்தா, அன்பு தாத்தா செம்பிளி அவர்களை தான். அவரை நான் இன்ன வரைக்கும் நான் நினைத்துக்கிட்டு இருக்கிறேன். இப்ப அடுத்த போட்டோ பிரேம் போடுறேன். எங்க தாத்தா இந்த புறவே காட்டுக்கு ஒரு போட்டோ அடிக்கிறேன். அதுல யார் யார் போட்டோ வருதுன்னா எங்க தாத்தா, எங்க தாத்தாவோட அப்பா அம்மா அந்த ஆர்ச்சுக்குள்ள வரும். ஒரு அந்த அந்த எங்க தாத்தா போட்டோ இருக்கும். அந்த முன்னாடி அவங்க எங்க என்ன பேருன்னா முத்துநாடார் மகன் பெரியண்ணான்னு சொல்லி அதை ரெடி பண்ணிட்டு இருக்கணும். அந்த போட்டோ பிரேம் போட்டு அது இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல வந்துடும். போட்டோஸ் அதை அனுப்பிச்சு விட சொல்லியிருக்கிறேன். அதை அனுப்பிச்சுவாங்க. விட்டாலுமே உங்களுக்கு நான் இன்ஸ்டாகிராம்லயும் இதுலயும் போட்டு விட்டுருக்கேன். அது பாருங்க மக்களே, எங்க செம்பிளி தாத்தாவோட அப்பா அம்மா ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம் அந்த இதுல. ஆனா எங்க தாத்தாவை இதோட மூணாவது பாட்டா அவருது நான் அடிக்கிறேன். எங்க மாப்பிள்ளை தான் அடிச்சு தர்றாரு. போட்டா மணி அவர் தான் அந்த போட்டாவே அடிச்சு தர்றாரு. அவர்கிட்ட தான் நான் பேசியிருந்தேன். ஏன்னா எங்க தாத்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா குதிரைக்காட்டுக்கு மறுபடியும் போறேன். என்னோட ரொம்ப நாள் கனவு. ஆனா எங்க தாத்தா கூப்பிட்டாரு. அவரோட பேரங்கூட தான் இருக்கணும். ஒரே டிராபிக் எங்க போறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு பக்கம் நவுறுனா எல்லாம் ஒரு பக்கம் நிறுத்தி வச்சுக்கிறாங்க. எங்க சமாளிச்சு போறதுனே தெரியல. இந்த மாதிரிதான் மக்களே, செம்பிளி வளர்த்த பேரனாக நான் என்னைக்கு இருப்பேன். எங்க தாத்தா பாசத்தையே ஊட்டி வளர்த்தாரு. அப்படி வளர்ந்த பேரனாதான் இருந்திருக்கிறேன் தவிர ஆனா அந்த பச்சோந்தி கூட்டத்துக்கு இருக்குது. பச்சோந்தியா செம்பிளி பேரனான நான் களத்துல இறங்கி காட்டுறேன் அந்த கூட்டத்துக்கு. ஆனா அந்த கூட்டம் பண்ற வேலையெல்லாம் பல பல டெக்னிக் பண்ணுங்க. கதிர்வேலுக்கு தெரியாது, கதிர்வேலுக்கு தெரியாது. எது எது கதிர்வேலுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறாங்களோ அதுதான் கதிர்வேலுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அன்புலயே வளர்ந்தவன், பாசத்திலையும் வளர்ந்தவன். ஏன்னா தாத்தாவை ரொம்ப ரசிச்சு பார்த்தவன். ஏன்னா எங்க தாத்தாவை நான் ரசிப்பேன். எல்லாம் எங்க வீட்டுல ஒரு ஹீரோனா அது எங்க தாத்தா செம்பிளி அவர்கள் தான் எங்க வீட்டோட ஹீரோ. எங்க வீட்லயே ஒரு ஹீரோ இருப்பான். நான் எப்பயும் ஆஹ் வீட்டுல விட்டு கிளம்பி போனாலும் அவர் போட்டோ பார்த்துட்டு தான் போவேன், ஆசை வாங்கிட்டு தான் போவேன். அந்த மாதிரி ஒரு குணம் என்கிட்ட இருக்கும். ஆனா எங்க தாத்தாவோட அன்பு எனக்கு நிறைய கிடைச்சது. அன்பு கொடுத்தாரு, பாசத்தை கொடுத்தாரு. இந்த மாதிரி இந்த பேரனை ரொம்ப செல்லமாவே கொஞ்சி அன்பு கொடுத்தவர் அவரு. நான் பசியோடு இருக்கும் போது அழுந்தேன். அப்ப எங்க தாத்தா சொன்ன ஒரு விதம், என் பேரன் பசியோடு இருக்கான்னு சொல்லி சாப்பாடு போட்டாரு. அந்த தெய்வத்தை நான் மறந்துடுவேனா? மறக்க மாட்டேன். அந்த தெய்வத்தை என்னைக்கும் மறந்துட மாட்டேன். அது சில பேர் சொல்றாங்க. ஆனா அந்த தெய்வம் இன்னமும் அவரை நினைத்து அவர் என் கூட தான் இருக்காரு. இன்னமும் அவர் நினைச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனா அவர் என் கூட தான் இருக்காரு. அவர் இன்னமும் அவரோட பேர கூட தான் இருக்காரு. ஆனா அவர் பேரகிட்டயே வந்து சொல்லிக்கிறாரு, அப்பயே சொல்லிட்டு தான் இருக்காரு, நான் வாழ்ந்த இடத்துக்கு நீ வாடா அப்படிங்கிறாரு. அவரு பேரனோட அன்போட வரவேற்கிறாரு எங்க தாத்தா. அந்த மாதிரிதான் எங்க தாத்தா பாசத்தையே ரொம்ப கொடுப்பாரு எனக்கு. ஏன்னா தாத்தாவை ரொம்ப பிடிச்சி, ஏன்னா எங்க தாத்தாவை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்க தாத்தாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். சில பேர்த்துக்கு பிடிக்காது. பிடிக்கலன்னா அதனால நான் வருத்தப்பட மாட்டேன். என்ன பிடிக்கலனால வருத்தப்பட மாட்டேன். சில பேர்த்துக்கு பிடிக்காது. நாம நல்லா செஞ்சா பிடிக்காது, நல்லது பண்ண பிடிக்காது, ஏதாவது ஒரு குறை சொல்லணும், இவன் மேல பழிய போடணும், அப்படிதான் ஒரு கூட்டம் இருக்கும். அதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். இதெல்லாம் பாவத்தை பண்ணவங்களுக்கு தண்டனை கொடுத்ததுட்டு தான் இருக்கிறேன். ஆனா இன்னும் திருந்தல, அது இப்படியே தான் இருக்கும். ஆனா மன்னிப்பு கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா அதுங்களுக்கு கிடைக்காது.
உ- உணரணும். செஞ்ச தப்பு, செஞ்ச பாவம், பாவத்துக்கு துணை போனோமே, அதுக்கு செஞ்சது அவங்க, அதுக்கு தலையில அதுலயே மண்ணை வாரி போட்டுக்கிச்சு, அவ்வளவுதான். ஒருத்தர் செய்ய பாவத்துக்கு இன்னொருத்தர் கூட போறாங்க, ரெண்டு பேரும் ஒண்ணுதான், அதுல எந்த மாற்றமும் இல்ல. முடிவு ஸ்ட்ராங்கா இருக்கணும். செம்பிளி வம்சம்னா எப்படி இருக்கணும்னா காட்டணும், அப்படி இருக்கணும். செம்பிளி பேரனாக இருந்தா எப்படி இரு- எப்படி கெத்தா பேசணுமோ அப்படி பேசணும். அதுல இருந்து பின்வாங்க கூடாது. ஒரு களத்துல இறங்கிட்டோம்னா அதுல ஸ்ட்ராங்கா இருக்கணும். எதுக்கும் அ- எ- மனதைரியம் இருக்கணும். எ- சாவு ஒரு முறை தான் வரும், அதுலயே எதிர்த்து நிக்கணும். நினைச்சு பார்க்க வேண்டிய இது செம்பிளி வம்ச முடிவு என்னன்னு நான் சொல்லிட்டேன், இதுதான் முடிவு. ஆனா தெரியாம செய்யற தப்புக்கு தான் மன்னிப்பு, தெரிஞ்சே செய்யற தப்புக்கு மன்னிப்பே கிடையாது. ஆனா அவங்க போடுற பிளான் எல்லாமே நான் உடைப்பேன், அவங்க போடுற சதியும் உடைப்பேன், அவங்க போடுற கெச்சியும் உடைப்பேன். எத்தனை பிளான் போட்டாலும் கண்டிப்பா உடைப்பேன், கண்டிப்பா அந்த எம்கர் ரோல் இருப்பேன். இதுல எந்த மாற்றமும் இல்ல. செம்பிளி பேரனாகும், எங்க தாத்தா அன்போட வளர்த்த பேரனாகவும் என்னைக்கு நான் இருப்பேன். பாருங்க மக்களே, நல்லதே செய்வோம், நல்லதே பண்ணுவோம். உங்கள் எம்கர் உங்கள் சேனல் நகுலன் நந்தன் சேலம் முதல் வெற்றி. கண்டிப்பாக ஜெயிச்சுட்டு தான் வரோம். சரி, பாருங்க மக்கள்.